நல்ல ஹேபிட்ஸ் ப்ளஸ் பாருங்க, மணி எப்படி சேவ் பண்றது, எந்த சூழ்நிலையிலும் எந்த கஷ்டத்திலையும் நம்ம மணியை எப்படி சேவ் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சின்ன வயசுல இருந்தே நம்ம குழந்தைகளுக்கு கொண்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தொடர்ந்து நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது இந்த வீடியோ பாருங்க, எல்லா டைப் ஆஃப் மக்களுக்கும் இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அதாவது குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும், அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பான முறையில் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் கூட அப்படிதான். எப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் பாருங்க, சில்ட்ரன் பாருங்க, உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, நிறைய கெஸ்ட் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இல்லை அப்பா அம்மாட்ட நம்ம வந்து ஏதாவது டெய்லி தினந்தோறும் ஏதாவது பேமெண்ட் நம்ம வாங்கிட்டே இருப்போம். அதுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னதான் வாங்கினாலும் நம்ம எவ்வளோ பணம் தான் வந்தாலும் நம்ம செலவு பண்ணிட்டே இருப்போம். சேவிங்ஸ் இருக்குங்கிற ஒரு பார்ட் வந்து அது இருக்காது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் பாருங்க, இந்த மணி பாக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பழக்கம் உங்களுக்குள் வந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட நல்ல ஹேபிட்ஸ் ப்ளஸ் பாருங்க, மணி எப்படி சேவ் பண்ணுறது, எந்த சூழ்நிலையிலும் எந்த கஷ்டத்திலையும் நம்ம மணியை எப்படி சேவ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சின்ன வயசுலேருந்தே நம்ம குழந்தைகளுக்கு கொண்டு வந்துடலாம். ஸோ தவறாமல் இந்த பாக்ஸ் ஒன்று எல்லா பேரண்ட்ஸும் வாங்கி கொடுங்க. ப்ளஸ் உங்களுக்குமே இது பயனுள்ள விஷயமா இருக்கும். சில பேர்லாம் பாருங்க, எவ்வளவு மணி வந்தாலும் எவ்வளவு வருது எவ்வளவு போகுதுன்னே தெரியாது. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஒரு பாக்ஸை யூஸ் பண்ணும்போது பாருங்க, இப்போ நம்ம கரெக்டான ஒரு இடத்துல நம்ம வச்சிட்டோம்னு வைங்களேன், இதை நம்ம கையில் ஏதாவது பணம் வரும்போது கொள்ளும்போது நம்ம இந்த பாக்ஸ் ஞாபகம் இருக்கும்போது அப்படி வந்து நம்ம ஒரு இருபது ரூபா, ஒரு ஐம்பது ரூபா, ஒரு நூறு ரூபா, ஒரு இரநூறு ரூபா, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இந்த மாதிரி பாருங்க, இதில் எல்லாமே நீங்கள் நீங்கள் அந்த மாதிரி டைப் மணிஸை வந்து நீங்கள் பிளக்இன் பண்ணுற மாதிரியும், இதில் வந்து நீங்கள் இதில் நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கிற மாதிரியும் டிக் அடிக்கிற மாதிரியும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அப்போ அந்த குழந்தைங்க பாருங்க, பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா டைம் நம்ம கெஸ்ட் வருவாங்க, தாத்தா பாட்டி, மாமா மாமி, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிறந்த நாள் அந்த மாதிரி வரும்போது பாருங்க, வர்றவங்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு ஐம்பது, நூறு, இரநூறு, ஐநூறு அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து அப்படியே நம்ம இதில் வந்து ஒரு சேவ் பண்ணக்கூடிய ஒரு ஹேபிட் இருந்துன்னு வைங்களேன், அப்படியே நமக்கு நாட்கள் போகிறதே தெரியாது. இந்த இந்த ஃபாஸ்டான உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு நீங்கள் அப்படியே நீங்கள் இதை பார்க்கும்போது இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும். நம்ம தினந்தோறும் இதை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை வந்து டிக் பண்ணிக்கலாம். இல்லை டிக் பண்ணாமலே நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது யூஸ் பண்ணுங்க, இல்லை தினந்தோறும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு பழக்கத்தை கொண்டு வாங்க. எது எப்படி ஆனாலும் சரி, ஏதாவது ஒரு பேமெண்ட் டெய்லி நம்ம இதில் போடணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்துக்கு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் பாருங்க, இது ஒரு நல்ல சேவிங்ஸாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு உங்களுக்கு தெரியாமலே பாருங்க, ஒரு ஒன் இயர் கழிச்சு பார்க்கும்போது ஒரு டூ லேக் த்ரீ லேக் பணம் நீங்க வந்து இதை இந்த இந்த பாக்ஸ்ல உங்களால ஏர்ன் பண்ணிருக்க முடியும். ஸோ நண்பர்களே, ஒரு நல்ல டாபிக், ஒரு நல்ல பழக்க வழக்கம் எல்லோருக்கும் உருவாகிறதுக்கு இந்த மணி பாக்ஸ் காரணமாக இருக்குது. இதனுடைய பிரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்கு just two twenty rupees. So அழகான பிரைஸ், நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல். நீங்கள் எங்க இருந்தாலும் இதை பை பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவை வந்து within Tamil Nadu just sixty rupees extra வரும். நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுக்கு அட்ரஸ் அனுப்பும்போது மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ்க்குள்ளாடி இந்த மெட்டீரியல் வந்து நீங்கள் கொடுக்குற அட்ரஸ் வந்து ரீச் ஆயிரும். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.